கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
எபேசியர் 4:32.
ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.
எப்படி மன்னிக்கணுமா? நமக்கு புதிய உடன்படிக்கையில கிறிஸ்துவின் மூலமாக ஒரே ஒரு கட்டளை தான் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன கட்டளை தெரியுமா? அதுதான் இது. மறுபடி வாசிக்கலாம்.
ஒருவருக்கொருவர் தயவாயும்
ஒருவருக்கொருவர் தயவாயும், உங்களுக்கு பிடித்தவர்களிடம் மட்டும்தான், உங்களுக்கு வேண்டியவர்களிடம் மட்டும்தான், உங்களுக்கு தேவையானவர்களிடம் மட்டும்தான் அப்படிலாம் இல்லை. ஒருவருக்கொருவர். அந்த ஒருவருக்கொருவர்ங்கிறதோட அர்த்தம் எல்லாரிடத்திலும். அவங்க உங்களுக்கு நன்மை செய்திருந்தாலும் தீமை செய்திருந்தாலும் அவர்கள்ட்ட எப்படி இருக்கணுமா?
ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல.
கிறிஸ்துவுக்குள் தேவன் நம்மை மன்னித்தது போல. தேவன் எப்படி மன்னித்தார்னு பார்த்தோம். இலவசமாக. நாம் பாவிகளாக இருக்கும் போது நம்மிடம் எதையுமே எதிர்பார்க்காமல் அவருடைய அன்பின் நிமித்தம் அங்கு அதை நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கிறார்? மன்னித்திருக்கிறார். மார்க் 11:25.
நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும் போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால், பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள்.
தேவன் நம்முடைய குறைகள் எல்லாவற்றையும், நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும், நம்முடைய குற்றங்கள் எல்லாவற்றையும் அவர் மன்னித்திருக்கிறார். அது உண்மை, அதுதான் சுவிசேஷம், அதுதான் சத்தியம். ஆனா அந்த மன்னிப்போட பலன்களை நாம பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா, சிலுவையில நமக்கு கொடுத்திருக்கிறாரே சுகம், சிலுவையில கொடுத்திருக்கிறாரே விடுதலை, சிலுவையில கொடுத்திருக்கிறாரே ஆசீர்வாதம், அதை நான் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, நான் பெற்றுக்கொண்ட அந்த மன்னிப்பை நான் இன்னொருத்தருக்கு நான் என்ன செய்யணும்? கொடுக்கணும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஒரு சம்பவத்தின் மூலம் அதை பார்க்கலாம். மத்தேயு 18:23 24 வசனம்.
எப்படியெனில், பரலோக ராஜ்யம் தன் ஊழியக்காரரிடத்தில் கணக்கு பார்க்க வேண்டுமென்றிருந்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாயிருக்கிறது. 24. அவன் கணக்கு பார்க்கத் தொடங்கினபோது 10,000 தாலந்து கடன்பட்டவன் ஒருவனை அவனுக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள்.
25. கடனை தீர்க்க அவனுக்கு நிர்வாகம் இல்லாதபடியால் அவனுடைய ஆண்டவன் அவனையும் அவன் பெண்ஜாதி பிள்ளைகளையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று கடனை தீர்க்கும்படி கட்டளையிட்டான். 26. அப்பொழுது அந்த ஊழியக்காரன் தாழ விழுந்து வணங்கி, ஆண்டவனே, என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்றான். 27. அந்த ஊழியக்காரனுடைய ஆண்டவன் மனதிறங்கி அவனை விடுதலை பண்ணி கடனையும் அவனுக்கு மன்னித்து விட்டான். 28. அப்படியிருக்க அந்த ஊழியக்காரன் புறப்பட்டுப் போகையில் தன்னிடத்தில் 100 வெள்ளிப்பணம் கடன்பட்டிருந்தவனாகிய தன் உடன் வேலைக்காரரில் ஒருவனைக் கண்டு அவனை பிடித்து தொண்டையை நெரித்து, நீ பட்ட கடனை எனக்கு கொடுத்து தீர்க்க வேண்டும் என்றான். 29. அப்பொழுது அவனுடைய உடன் வேலைக்காரன் அவன் காலிலே விழுந்து, என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்று அவனை வேண்டிக் கொண்டான். 30. அவனோ சம்மதியாமல் போய் அவன் பட்ட கடனை கொடுத்து தீர்க்கும் அளவும் அவனை காவலில் போடுவித்தான்.
இதுல ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு எஜமான், அந்த எஜமானுக்கு ஒரு ஊழியக்காரர் இருக்கிறார். அந்த ஊழியக்காரர் அந்த எஜமான் கிட்ட நிறைய கடன் என்ன செய்திருக்கிறார்? பட்டிருக்கிறார். இந்த கடனை எஜமான் திரும்பி என்ன செய்கிறார்? கேட்கிறார். அதை திருப்பி அடைக்கிறதற்கு அவர்கிட்ட என்னது இல்லையா? நிர்வாகம் இல்லை. உடனே உன்னுடைய என்ன என்ன பொருட்கள் எல்லாம் வைத்திருக்கிறையோ, என்ன என்ன உறவுகளை வைத்திருக்கிறையோ அவர்களை நீ என்ன செய்யி? அடமானம் வை, எஜமான் சொல்லுகிறார். உடனே அந்த ஊழியக்காரர் என்ன செய்கிறார்? கெஞ்சி இரக்கம் கேட்கிறார். அந்த எஜமான் என்ன செய்கிறார்? இரக்கம் காண்பிக்கிறார். அதே ஊழியக்காரர், இரக்கம் பெற்ற ஒரு ஊழியக்காரர், அவரிடம் சொற்ப தொகை, கொஞ்ச தொகை. இந்த இரக்கம் பெற்ற ஊழியக்காரர் இரக்கம் பெற்ற தொகை எவ்வளவுனா கோடிகளில், அது கணக்கிட முடியாத ஒரு மதிப்பில்லாத ஒரு விலை. அவ்வளவு பெரிய ஒரு தொகைக்கு அந்த ஊழியக்காரர் அங்க என்ன செய்திருக்கிறார்? இரக்கம் பெற்றிருக்கிறார். இரக்கத்தை பெற்றுக்கொண்டு, மன்னிப்பை பெற்றுக்கொண்டு அவர் வெளியே செல்லும் போது அவரிடத்தில் கடன் ஆயிரங்களில் கடன் பெற்ற ஒருவர் அங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறார்? நின்று கொண்டிருக்கிறார். என் கடனை எப்ப திருப்பி தருவேன்னு கேட்கிறார். அந்த நபர் இரக்கம் பெற்றவரிடத்துல என்ன செய்கிறார்? இரக்கம் கேட்கிறார். அந்த வசனத்தை மறுபடி வாசிங்க.
அப்படியிருக்க அந்த ஊழியக்காரன் புறப்பட்டுப் போகையில் தன்னிடத்தில் 100 வெள்ளிப்பணம் கடன்பட்டிருந்தவனாகிய தன் உடன் வேலைக்காரரில் ஒருவனைக் கண்டு அவனை பிடித்து தொண்டையை நெரித்து.
எப்படி அந்த கடனை திரும்ப கேட்கிறாரா? பிடிச்சி தொண்டைய நெரிச்சு கேட்கிறாரா. இவர் பெற்ற இரக்கம் எவ்வளவு?
கணக்கில் கொடுக்கவே முடியாது. அவரையே கொண்டு போய் அடிமைத்தனமா கொடுத்தாலும் அதை என்ன செய்ய முடியாது? கொடுக்க முடியாது. இவ்வளவு பெரிய தொகையை இரக்கம் பெற்ற ஒருவர் அவரிடம் சொற்ப தொகை கடன் பெற்ற ஒருத்தர்கிட்ட போய் அவர் அங்க என்ன செய்யறாரா? தொண்டைய பிடிக்கிறாரா. இத கேட்கும் போது நமக்கு என்ன மனுஷன் இவன், எவ்வளவு பெரிய இரக்கத்தை வாங்கியிருக்கிறான், அவன் இன்னொருத்தனுக்கு இரக்கம் கொடுக்கணுமா வேண்டாமா நமக்கு தோணுதா இல்லையா? அந்த இரக்கம் இல்லாத மனிதன் இடத்துலதான் நம்ம நின்று கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, praise the Lord. நம்ம பெற்ற மன்னிப்பு எவ்வளவு தெரியுமா? நம்ம கடனை திரும்பவே செலுத்த முடியாத ஒரு அடிமையின் இடத்தில் நாம் நின்று கொண்டிருந்தோம். நம்ம கடனை என்ன செயல்கள் செய்தும், என்ன தொகை கொடுத்தும், என்ன மாதிரியான பலியிட்டும் நம்ம தேவனிடத்துல திரும்ப என்ன செய்ய முடியாது? அடைக்க முடியாது. இப்படிப்பட்ட இடத்துல இருந்த நமக்கு தான் அங்க என்ன கிடைச்சிருக்கு? இரக்கம் கிடைத்திருக்கிறது. இந்த இரக்கத்தை பெற்றுக்கிட்ட நமக்கு அநியாயம் செய்யறவங்க, நம்மளை துன்புறுத்துறவங்க, நமக்கு தீங்கு செய்யறவங்க, சொற்ப சொற்ப செயல்களுக்காக அவர்களுடைய கழுத்தை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? பிடித்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, praise the Lord. அதுவும் இந்த இடத்துல நம்ம அப்படி கழுத்தை பிடிக்கும் போது யாருக்கு இடம் கொடுக்கிறோமா? சாத்தானுக்கு இடம் கொடுக்கிறோம். தேவன் சிலுவையில் மன்னித்திருக்கிறார். நமக்கு அங்கு இரக்கம் காண்பிக்கப்பட்டிருக்கிறது, நமக்கு அங்கு கிருபை கொடுக்கப்பட்டிருக்கிறது, நமக்கு அவர் அங்கு விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கிறது, சுகம் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம இன்னொருவருக்கு அந்த இரக்கத்தை காண்பிக்காமல் இருக்கும் போது அந்த சுகம் வெளிப்படுவதை சாத்தானால என்ன செய்ய முடியும்? தடுக்க முடியும். அந்த ஆசீர்வாதம் வெளிப்படுறத அவனால என்ன செய்ய முடியும்? தடுக்க முடியும். தேவன் நம்மை மன்னித்ததன் மூலம்தான் இந்த விடுதலை நமக்கு என்ன செஞ்சிருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். நம்ம இன்னொருவருக்கு மன்னிப்பை கொடுக்காமல் அந்த காயத்தையும் கசப்பையும் வைராக்கியத்தையும் உள்ள வைக்கும் போது அவர் மன்னித்ததோட பலன்களை அங்க சாத்தான் என்ன செய்ய முடியும்? தடுக்க முடியும். அதுதான் இந்த வசனத்துல போடப்பட்டிருக்கு. மறுபடி வாசிக்கலாம். மார்க் 11:25.
நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும் போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள்.
அப்போ நம்ம தேவன் கொடுத்த சுகத்தையும் அவர் கொடுத்த விடுதலையையும் அந்த ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளணும்னா, அவர் கொடுத்த மன்னிப்பின் பலன்கள் வெளிப்படணும்னா அங்க நான் இன்னொருவருக்கு அந்த மன்னிப்பை நான் என்ன செய்யணும்? கொடுக்கணும். இன்னொருவருக்கு நாங்க என்ன செய்யணும்? அன்பை வெளிப்படுத்தணும். இன்னொருவருக்கு நான் இரக்கத்தை என்ன செய்யணும்? காண்பிக்கணும். அப்போதான் அவர் மன்னித்ததோட பலன் அங்க என்ன செய்யும்? வெளிப்படும்.
நமக்காக தான் தேவன் அங்க மன்னிக்க சொல்லுகிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவர் அவருக்காக அங்க என்ன செய்யல, செய்ய சொல்லல. நம் வாழ்வில் தேவன் செயல்பட வேண்டும் என்றால் அந்த இரக்கத்தில் நாம் நிற்கும் பொழுது, அவருடைய அன்பில் நாம் நிற்கும் பொழுதுதான் தேவனால் நம் வாழ்வில் என்ன செய்ய முடியும், செயல்பட முடியும். நம்ம கசப்பையும் கோபத்தையும் வைராகியத்தையும் வைத்திருக்கும் போது அது யாரோட இயல்புன்னு பார்த்தோம். பேய் தன்மை வாய்ந்தது, சாத்தானுடைய இயல்பு. உங்களுக்கு புரியும்படி நான் சொல்றேன். கரண்ட் வந்து மரக்கட்டையில அந்த கரண்ட் பாயுமா? பாயாது. கரண்ட் போகணும்னா அது எதுல தான் போகும்? காப்பர் ஒயர்ல தான் என்ன செய்யும், போகும் இல்லையா? ஏன் கரண்ட் அதுல மட்டும் போகுது, ஏன் மரக்கட்டையில போக மாட்டேங்குது? என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கிறோமா? ஏன் அப்படி போக மாட்டேங்குது? அதோட இயல்பு அதுதான். அது போல தேவனுடைய வல்லமை தேவ அன்பில் தான் வெளிப்படும். நீங்க கசப்புல இருக்கும்போது மரக்கட்டையில தேவ அன்பு என்ன செய்யாது, வெளிப்படாது. மரக்கட்டைங்கிறது சாத்தானுடைய இயல்பு. நீங்க கசப்பு வச்சிருந்தீங்கன்னா அது மரக்கட்டையில கரண்ட் போகாது. எப்படி போகாது இல்லையா? அதே போல பேய் தன்மையை உள்ள வச்சிருக்கும் போது அந்த தேவ அன்பு அங்க என்ன செய்யாது, வெளிப்படாது. பேய் தன்மையை வச்சிருக்கும் போது அந்த சுகம் அங்க என்ன செய்யாது, வெளிப்படாது. பேய் தன்மையை வச்சிருக்கும் போது அந்த ஆசீர்வாதம் அங்க என்ன செய்யாது, வெளிப்படாது. அதற்காக தான் அவர் சொல்றாரு, உங்கள் தப்பிதங்களை பிதா மன்னிக்கும் படிக்கு நீங்க உங்களுக்கு மற்றவர்கள் செஞ்ச தப்பிதங்களை நீங்க என்ன செய்யுங்க, மன்னியுங்கள். அவர்களுடைய குறைகளை நீங்க என்ன செய்யுங்க, மன்னியுங்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக நம் அனைவரோடும் கூட இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுவதற்கு இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.